இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் ஒரு அழகான ஒரு வாக்குத்தத்தத்தை ஆசீர்வாதத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். நீங்கள் விரும்புகிற காரியத்தை அற்புதம் பெறுவது எப்படி, உங்களுடைய விருப்பத்தை தேவன் எப்படி நிறைவேற்றுவார் என்று பார்ப்போம். அது சங்கீதம் இருபது நான்கை வாசிப்போம்.
அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக.
கர்த்தர் எல்லாருடைய மன விருப்பத்தையும் நிறைவேற்றக்கூடிய காரியத்தை கர்த்தர் இருக்கிறார். அது எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நம்ம பார்க்க போகிறோம். பழைய ஏற்பாடு காலத்தில் சிறிய ராஜாவுடைய படைத்தலைவனாக நாகமான் குஷ்டரோகத்தில் மிகுந்த வேதனைப்பட்டு அநேக தொய்ந்து போய் அவர் கஷ்டப்பட்ட சூழ்நிலையிலே தான் எப்படியாவது சுகப்பெற வேண்டும் என்று வேண்டினார். ஆனாலும் எத்தனையோ நாட்களாயும் தன்னுடைய தன் குஷ்டரோகம் சுகமாகவில்லை. இஸ்ரவேல் தேசத்திலே ஒரு எலிசா ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார், நீங்கள் போனீங்கன்னா அவர் சுகமாக்கும் என்று சொல்லி இவரை நாகமானை அழைத்து கொண்டு போனார்கள். என்ன நடந்து பார்ப்போம். ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது எலிசா அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீ போய் யோர்தானில் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் மாம்சம் மாறி நீ சுத்தமாவாய் என்று சொல்லச் சொன்னான்.
இது கேட்ட உடனே நாகமானுக்கு மிகுந்த கோபம் வந்தது. எங்களுடைய தேசத்தில் அநேக நதி இருக்குது, யோர்தான் நதியில் போய் குளிச்சாதான் எனக்கு சுகமாக்குமா என்று சொல்லி அந்த நாகமானை பார்த்து உதவியாளர், ஐயா எவ்வளோ நீங்கள் கஷ்டப்பட்டுட்டீங்க, அவர் சொல்ற மாதிரி நம்மளும் கேட்கலாமே, செஞ்சு தான் பார்க்கலாமே என்று சொல்லி இது நாகமான் விரும்பி திரும்பியும் கடந்து போனார். எலிசாவோட வார்த்தை அந்த யோர்தான் நதியிலே ஏழு முறை முங்கி எழும்பும்போது உன் வியாதி மாறும் என்று சொன்னார்கள். இவர் ஒரு தடவை அந்த யோர்தான் நதிக்கும் நாகமான் போனார். ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூன்று தடவை, அஞ்சு தடவை, ஆறு தடவையும் பார்த்தார், சுகமாகலை. உடனே நாகமானுக்கு கோபம் வந்துச்சு. ஐயா, அவர் சொன்ன மாதிரி இன்னொரு தடவை முங்கி எழும்புங்க, என்ன நடந்து பார்ப்போம். ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனங்களை வாசிப்போம்.
அப்பொழுது அவன் இறங்கி தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே யோர்தானில் ஏழு தரம் முழுகினபோது அவன் மாம்சம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தைப் போல மாறி அவன் சுத்தமானான்.
எலிசா சொன்ன மாதிரியே ஏழாவது தடவை முங்கி எந்திரிக்கும் போது அந்த குழந்தையுடைய தோள்களைப் போல மென்மையாச்சு.
அப்ப நாகமானுடைய விருப்பத்தை அந்த ஊழியக்கான எலிசா விரும்பினதை நிறைவேற்றி கர்த்தர் கொடுத்தார். ஊழியக்கான சுகத்தை விரும்புகிற தேவன் கர்த்தருக்கு கீழ்ப்படியணும். உங்களுடைய ஊழியக்காரர் கீழ்ப்படியும் போது ஆண்டவர் உங்கள் மன விருப்பத்தை தேவன் கொடுப்பார். புதிய ஏற்பாடு இயேசு நமக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை அப்போஸ்தலர் நடபடிகள் ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனங்களை வாசிப்போம்.
பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கு என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள்.
ஒருவேளை நாகமான் கீழ்ப்படியாமல் போயிருந்தா அவனோட வாழ்க்கையிலே ஒரு மரணத்தை தருவாய் கடந்து போயிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய கட்டளையும் ஊழியக்காரனுடைய வார்த்தை கீழ்ப்படிந்தவன நாகமான் விரும்பின அந்த காரியத்தை கர்த்தர் கொடுத்தார். நீங்கள் ஏன் விரும்புகிற காரியம் உங்களுக்கு கிடைக்கப்பட இருந்தால் கர்த்தருக்கு பிரியமில்லாத இந்த ஏழு காரியங்கள் உன் பக்கம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்க மாட்டார். ஏழு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார். மேட்டிமையான கண்கள், பொய் நாவு, குற்றமற்ற ரத்தம், துரோக செயல், தீங்கு செய்வது, பொய்ச்சாட்சி, சகுனை வெறுக்குது. இந்த ஏழு காரியம், அந்த குணாதிசயங்கள் ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் உங்களுடைய விருப்பத்தை தேவன் நிறைவேற்றி கொடுக்க மாட்டார். அப்ப நாகமான் ஏன் ஏழு தரம் முங்கி இருந்திருக்கணும் பார்த்தோம். ஏழு என்பது பரிபூர்ண காரியம். இன்னொரு காரியத்தை பார்ப்போம். மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனங்களை வாசிப்போம்.
அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது.
மூன்று ஆண்டுகள், அதாவது முப்பத்தி மூன்று ஆண்டுகள், முப்பது வயசுல இயேசு ஞானஸ்நானம் எடுத்து மூன்று ஆண்டுகளை தன்னுடைய பிதாவுடைய சித்தத்துக்காக ஒப்பு கொடுத்தது ஜீவனை எடுத்து மீண்டும் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அன்பான பார்த்து கொண்ட கர்த்தர் தேவஜனமே, உங்கள் காரியத்தில் விரும்பின காரியம் வராத காரணம் என்ன தெரியுமா? அந்த ஏழு காரியங்களும் நீங்கள் விட்டு கொடுத்தா இன்றைக்கு கர்த்தர் உன் விருப்பத்தை, மன விருப்பத்தை நிறைவேற்றி கர்த்தர் கொடுப்பார். தடையா இருக்க காரணமே அந்த ஏழு காரியங்கள் விட்டு விலகும் போது ஏழு பரிபூர்ண உங்கள் வாழ்க்கைக்கு வந்து உங்கள் விருப்பத்தையும் நிறைவேற்றி கர்த்தர் கொடுப்பார். ஜெபிப்போம். அன்பு பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, என்னுடைய மன விருப்பத்தை ஏன் தேவன் தாமதிக்கிறார் என்று அநேக நாட்கள் உபவாசம் பண்ணி ஜெபித்து காத்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு நாகமானுடைய காரியத்தை, அவன் விருப்பத்தை எலிசா விரும்பினதை கர்த்தர் அவன் கீழ்ப்படிந்து கட்டளை கீழ்ப்படிந்த உடனே அவன் சுத்தமானான். அதே போல தான் இன்றைக்கு அநேக நம்ம பாவத்தில் இருக்கிறோம். அந்த பாவமான ஏழு காரியங்களை இருக்கும்போது கர்த்தர் உன் மன விருப்பத்தை கொடுத்து இன்றைக்கே உனக்கு தந்துருவார். ஆண்டவரே, இதை பார்த்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் யாரெல்லாம் தன்னுடைய மன விருப்பத்துக்காக காத்திருக்காங்களோ அந்த ஏழு காரியங்களும் வெறுத்தவனை ஏழு என்பது பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு பெற்றுக்கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாக கர்த்தர் இதை செய்யுங்க, ஏழையும் வெறுக்குங்க, ஞானஸ்நானம் பெறுங்க, பரிசுத்தமாக வாழுங்க. கர்த்தர் உங்கள் மன விருப்பத்தை கொடுத்து உங்களை காத்துக்கொள்வார். God bless you. Amen.